ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை. நான் எந்த சித்தாந்தமற்ற சுதந்திரமானவன் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நான் என்னும் சொற்பொருளாமது நானற்ற தூக்கத்தும் உந்தி பெற நமதின்மை நீக்கத்தால் உந்தி பெற. நான் என்று சொல்லப்படும் ஆத்மா நான் எனும் போலி உணர்வான அகந்தை மறைந்த போதிலும் நீங்காமல் இருப்பதால் அதுவே நிலையான தோன்றி மறையாத உணர்வாகிய ஆத்மா நாம். உறக் உறக்கத்தில் மறைந்து விழிப்பில் தோன்றும் அகந்தை அல்ல நாம். நான் எனப்படும் ஆத்மா ஒன்றே சத்வஸ்து, பிற எல்லாம் அசத் வஸ்துக்கள். உடல் பொறி உள்ளம் உயிர் இருளெல்லாம் சடம் அசத்தானதால் உந்தி பெற சத்தான நான் அல்ல உந்தி பெற. உடல் பொறி புலன்கள் உள்ளம் அகங்காரம் சித்தமெல்லாம் சடம் அசத் வஸ்துக்கள். இவைகள் சத் வஸ்துவான் நான் என்னும் ஆத்மா அல்ல. சத்வஸ்துவாகிய ஆத்மாவிற்கும் அசத் வஸ்துவாகிய பிறவற்றுக்கும் உள்ள பிரதான வேறுபாடு, சத்வஸ்து பூரண சுதந்திரமானது, அது தானே இயங்கக்கூடியது, எந்த ஒன்றையும் சார்ந்து இராதது. இறை சுரூபமான ஆத்மா ஒன்றே சத்வஸ்து பூரண சுதந்திரவான் சுதந்திரவான். உடல் மனம் உயிரெல்லாம் அழியக்கூடியது, மாறக்கூடியது. ஆத்மாவாகிய நான் தன்னுடைய பூரண சுதந்திரத்தை உணராது அசத் பொருளான இந்த உடலோடும் உலகத்தோடும் சேர்ந்து தன் சுதந்திரத்தை இழந்ததாக எண்ணி அதற்காக போராடுகிறது. ஆத்மாவான நான் என்னும் சுதந்திரம் இழக்கப்படவில்லை, அவ்வாறு இழக்கவும் முடியாது. இழந்ததாக நினைத்து திரும்ப பெற்றால் அது உண்மையான சுதந்திரம் அல்ல. இடையில் வந்தது இடையில் போய்விடும். ஆத்மா என்றும் இல்லாது போனதும் என்ற காலம் எப்போதும் இல்லை. பகவான் கிருஷ்ணன் பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு இதைதான் உபதேசிக்கிறார். அர்ஜுனா, நீயும் நானும் இல்லை என்ற காலம் ஒன்றில்லை. நாம் அழிவில்லாத எப்போதும் உள்ள ஆத்மா. நீ அதை மறந்து விட்டாய். அதை நாம் நினைவில் கொண்டுள்ளோம் என்று ஆத்மாவின் நிலையான சத்தியத்தன்மையை உபதேசிக்கிறார். நான் எனப்படும் ஆத்மா மயக்கத்தில் தன்னை அசத் வஸ்துவாக பாவித்து பிற இயற்கையை சார்ந்து புற இயற்கையை சார்ந்து தனக்கு எந்த சுதந்திரம் இல்லை என்று எண்ணும் அந்த நினைப்பு அறியாமை, மாயை. அறியாமை மாயை என்பது இல்லாத ஒன்று. இல்லாதது எப்போதுமே இல்லாததுதான். அது இருந்த இருந்த காலம் என்ற ஒன்று இருந்ததில்லை.
சத்வஸ்துவான ஆத்மா இல்லை என்பது இல்லை, அறியாமை என்றும் இருந்ததில்லை. நான் எனும் ஆத்ம இருப்பை உணர்ந்து அதுவாக இருப்பதுவே ஆத்ம தியானம் எனப்படும். தானாயிருத்தலே தன்னை அறிதலான் தான் இரண்டற்றதால் உந்தி பெற தன்மைய நிட்டை ஈது உந்தி பெற. நான் என்பது ஒன்றே, இரண்டல்ல. தன்னை அறிந்து உணர்வு பூர்வமாக அதுவாயிருத்தலே பூரண சுதந்திர நிலை, இறைநிலை. அறிபவனும் அறியப்படும் தானும் ஒன்றே என்ற ஏக உணர்வு ஆத்மா. நான் என்பது உணர்வு, அது நினைக்கும் மனமல்ல. சித்தாந்தம் என்பது ஒரு கொள்கை கோட்பாடு. உலகில் சமூகங்கள் வாழ மனிதன் வகுத்த கோட்பாடுகள். அடிமைப்பட்டதாக எண்ணி சுதந்திரத்துக்காக போராடும் போராளிகளுக்கு சித்தாந்தங்கள் தேவை. தான் எப்போதும் சுதந்திரமாக ஆத்மஸ்வரூபமாக இருக்கும் ஒருவனுக்கு எந்த சித்தாந்தமும் கிடையாது, தேவையும் இல்லை. எவ்வளவு உயர்ந்த சித்தாந்தமாக இருந்தாலும் அவைகள் சுதந்திர மனிதனை சிறைப்படுத்தும் விலங்குகள். ஏன் இயேசுநாதர் சிலுவையை சுமந்தது போல் நாம் சித்தாந்தங்களை சுமக்க வேண்டும்? ஏன் நம் பூரண சுதந்திரமான ஆத்ம இருப்பை உணரவில்லை? பகவான் ரமண மகரிஷி இதைத்தான் உபதேசிக்கிறார். தன்னை யார் என்று பார்க்காததே ஆதி குற்றம். பார்க்காததால் தான் பிறந்ததாகவும் இறக்கப் போவதாகவும் எண்ணி முக்திக்கு முனைகிறான். தன்னை யார் என்று பார்த்தால் தான் எப்பொழுதும் சுதந்திரமாக இருப்பதை உணர்வான். முக்திக்காக முயற்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை என்று உபதேசிக்கிறார். ஆத்மா வேறு மனம் வேறல்ல. மனத்தின் வெளித்தோற்றம் எண்ணங்கள், உள்தோற்றம் எண்ணங்களற்ற பூரண சுதந்திரமான ஆத்மா. எந்த சித்தாந்தமும் எவ்வளவு உயரியதாயினும் அவைகள் சுதந்திரமான மனதை சிறைப்படுத்தும் விலங்குகள். எல்லா சித்தாந்தங்களையும் விடுப்பதே சுதந்திரம். அவைகள் நமக்கு சுதந்திரம் தர முடியாது, மாறாக சிறைப்படுத்தும். இன்று சமூகங்கள் பிளவுபட்டு கிடக்க காரணம் சித்தாந்தங்கள். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.